இருக்கேன், விஜயோட இருக்கிறேன்,
எந்த புள்ளியோடமா இருக்க? நான் கொடுக்குற அம்மாவாசை விரதத்தை ஏத்துக்கிறியாம்மா?
கருணா கூட இருக்கேம்மா. கருணா, என் பிள்ளை எங்க போனாலும் வாகனத்தை ஓட்டிட்டு போனா கூட என் பிள்ளைக்கு நான் துணையா இருப்பேன். என் பொண்ணு கூட நான் இருப்பேன். விஜய்,
கஷ்டப்பட்டு இருக்கிறேம்மா. என்னை காப்பாற்ற யாருமே இல்லையாம்மா.
நான் இருக்கேன்டா என் தங்கமே, நான் இருக்கேன்டா.
ஒவ்வொரு நாளும் சர்ச் சர்ச்சுக்கு போகிறேன்.
செல்வத்தினோட தொல்லைகளை நான் நீக்கி தரேன், சந்தோஷமா வாழ வைக்கிறேன்.
ஒவ்வொரு நாளும் சர்ச் சர்ச்சுக்கு போகிறேம்மா.
ஏதோ ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு போராட்டம் நடக்குது அந்த வீட்டில்.
நீ என்னைய பார்த்துக்கிறியாம்மா?
என்ன காரணம்?
இன்னைக்கு
அந்த வீட்டில் தான் வேதனை வச்சுட்டா. முன்னாடி வந்தவோ பின்னாடி வந்தவளும் சரியில்லைடா. உனக்கு வாட்சும் சரியில்லை, சந்தோஷம் இல்லை, கதியில் ஆயிட்டுக்குது.
கோபி எப்படிதாம்மா மாத்த போற?
ஏதோ
கோபி இப்படியே இருக்கானேம்மா, அவன் என்னம்மா பண்ணுவான்?
கோபியை நான் மாத்திரமா மாத்திரேன். மக்களை எடுத்து என்ன பிரயோஜனம் கண்டேன்?
ஆ ஆ.
ஒன்று ஒன்று ஒரு ஒரு மூலைக்கு போயின்னு இருக்குது.
இப்ப எல்லாத்தையும் விட்டு கடைசியில எங்க தள்ள கட்ட வச்சிட்டியே.
ஏதோ
எங்க ரெண்டு பேரும் நாங்க படா பாடு படுறோமே, நீ இப்ப விட்டுட்டு போயிட்டியேம்மா. ஆ? நான் என்ன பண்ணுவோம் சொல்லு? மணி பையன் வாழ்க்கை என்னதான் அவன் சொல்லு.
மணி பையன் வாழ்க்கை தான் என் பிள்ளை வாழ்க்கை நிம்மதி இல்லாத கதியில் ஆகணும். ஒரு ஒரு பிள்ளைங்க வாழ்க்கையும் நிம்மதி இல்லாதது, என் பொண்ணுங்க வாழ்க்கை சந்தோஷம் இல்லாத கதி. மணி நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிறது தானடி. அதை நானே தேர்ந்தெடுத்து உங்களை கொடுத்தேன். எல்லாருமே வெக்கப்பட்டவங்க என்னை பார்த்துக்கினீங்க.
இதுவே
அந்த நிலைமையில கதி ஆயிட்டு சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
என்னதான் பார்த்தேம்மா, என்னதான் பார்த்தேன்.
இந்த ஜாதி அது மதம் அதுன்னு சொல்லிட்டு என் பெரிய பொண்ணை கொடுத்து நிம்மதி இல்லாத கதியில் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அண்ணா,
என்னம்மா இப்ப எல்லாத்தையும் இழுத்து போட்டு நான் பாக்குறேனே, நீ விட்டுட்டு போயிட்டியே. அம்மா, நான் விரதம் இருக்கிறேன் அமாவாசை என்னை பாக்குறியா? உனக்கு நினைச்சிட்டு தானே என் கூட இருக்க.
நான் இருக்கேம்மா, ஆனால் வெளியில தான் நின்று பார்க்குறேன்டா. கர்ணா, கர்ணா, நான் உள்ள வரலையே, வீடு தெரியலையே. ஆ,
நினைச்சாலே போதும்மா மரத்தை ஒவ்வொரு நாளும்.
நான் வீதியில தாண்டா உன்னை பார்க்குறேன். விஜய், கர்ணா, என் பெத்த செல்லமே,
எப்பதாம்மா எங்க வீட்டுக்கு வருவ? நீ எந்த இடத்துல வாழ்ற? உனக்கு நான் இடம் வாங்கி போட்ட கரூர்ல எந்த வீட்டுல வந்து இருக்க போற?
நான் எங்கே என் பிள்ளை கூட தான் இருக்கணும், என் பொண்ணு கூட தான் இருக்கணும்.
ஆ.
இடம் வாங்கி போட்டு மட்டும் நிம்மதி இருக்குதாம்மா? ஏதோ சந்தோஷம் இல்லாதது.
இல்லையம்மா, இல்லையம்மா.
ஆ, வாங்க வாங்க கடன், ஏதோ சந்தோஷம் இல்லை அந்த வீட்டில், மனசு நிறைவு இல்லைம்மா எனக்கு.
ஆ ஆ ஆ
ஏதோ நான் இந்த அம்மன் சன்னிதானத்தில் ஏதோ வரேன், இந்த வைகுந்தத்தில் இருக்கேன்.
ஆ ஆ
ஏதோ
ஆ. என்னம்மா நீ இப்படி பண்றியம்மா? உனக்கு பிடிச்ச தெய்வத்துக்கே வந்து சரண் அடைச்சிட்டியா?
இங்கே தானே இருக்கேன், இங்கே தான் இருக்கேன்.
உனக்கு பிடிச்ச தெய்வத்துக்கே வந்து சரண் அடைச்சிட்டியா நீனு?
ஆமா, இங்கே தான் இருக்கேன். ராஜா, கருணா, இங்கே தாண்டா இருக்கேன் நான்.
என்னம்மா எல்லா சுமையும் என் தலையில வச்சிட்டியேம்மா.
இந்த அம்மன் தடத்தில் தான் இருக்கேன். ஏதோ நான் எங்கேயும் போக மாட்டேன்டா. ஏதோ
எல்லா சுமையும் என் தலையில வச்சிட்டியேம்மா. நான் எப்படி ஓவராக கஷ்டப்பட்டு இருக்கிறேம்மா.
அதான் நான் இருந்திருந்தா இருந்திருப்பேன். இல்லாத திடீர்னு நான் இந்த பாத்ரூம்ல போயிட்டு இப்படி வரும்போது நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்டா. வா விஜய்,
அம்மா, என்னை இன்னைக்கு ஒன்றும் இல்லாத ஆக்கிட்டியேம்மா.
விஜய்க்கு ஒரு நல்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
எப்படி இருந்தியோ அதே மாதிரி தான் இருப்பேன்.
இது கூட வைமா.
என் பிள்ளைய நான் மறக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு நல்லது ஒரு காரியம் பண்ணணும்.
ஒண்ணுமே இல்லாதவங்கள ஆக்கிட்டம்மா இன்னைக்கு.
ஏதோ தொழில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லாத கதியில் அலமோதின்னு இருக்கா விஜய். ஏதோ அந்த தொழிலை மீண்டும் கொடுத்து சந்தோஷமா வாழ வச்சு காமிக்கிறேன். இந்த அம்மா வேண்டிக்காதம்மா.
ஏம்மா அந்த மாதிரி ஆக்கிவிட்டு போயிட்டு என்னைய?
ஏதோ இந்த அம்மா இல்லையா தானே வருத்தம்.
சத்தியமாம்மா, என்னால 3 நாள் சோறு இல்லைம்மா.
ஏண்டா கர்ணா, என் பிள்ளைய எதுக்கு அனாதை விட்டீங்க?
அம்மா சொல்லுங்கம்மா. யாரும்மா நல்லா விட்டேன்?
ஏதோ என் பிள்ளைக்கு சாப்பாடு போடலடா.
நான் யாரும் சொல்லுங்க. யாரும்மா சாப்பாடு போடலம்மா?
ஏதோ எந்த நிலைமையில் இருக்கிற கதியாயிட்டு. கர்ணா,
ஆ சொல்லும்மா.
அஜாகிரதையா பார்த்துக்க வீட்டை. ஏதோ நிம்மதி இல்லாத கதியில பழி வாங்கி சந்தோஷம் இல்லாத கதியில போய் சேர்ந்துட்டேன்.
உனக்காக தான்மா நான் வீடு கட்டினேம்மா.
ஏதோ எனக்காக கட்டினேன், நான் வாழலையேடா.
அம்மா வந்தால் 5 ரூபாய்
அதில் வாழலையே.
உங்கள் அம்மா வாழ்ந்துச்சேம்மா.
சந்தோஷம் ஏதோ எங்க அம்மா வாழ்ந்துருக்காங்க, ஏதோ எங்க அப்பா பார்க்கலையே.
உங்கள் அம்மா வாழ்ந்துச்சேம்மா.
ஏதோ நீ எனக்காக வீடு கட்டுனது நான் பார்க்கலையேடா.
உன்னை ஆசை ஆசையாக கட்டினேம்மா. யாருக்காக கட்டினேன்?
கண்ணே,
அம்மாக்காக கட்டினேன்.
உன் பேரெல்லாம் நல்லா இருப்பானுங்களாம்மா இதுக்கு மேலேயாவது?
என் பேரனுங்க பேத்திங்க எல்லாமே சுகமா இருக்க வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ புரியுது.
திறந்து வச்சு அவங்கள வளர்ந்து வைக்கிறேன். புரியுதா இல்லையா?
உன் மூத்த மருமவ, மூத்த மவன்
சந்தோஷம். ஆ ஏதோ வேண்டாம் வேண்டாம்
என்னம்மா?
வேண்டாம், அந்த கதையை எடுக்காதம்மா. என் கதை பேசுறியா பேசு.
அம்மா பூபா ஏம்மா இப்படியே இருக்கானேம்மா?
ஏதோ பூபா, ஏதோ அவனை வேலைக்கு போக வைக்கிறேன், வேலைக்கு போக வைக்கிறேம்மா.
அவன் வேலைக்கும் போகல. என் பையன் என்ன பண்ண, படிப்பறிவே இல்லை அவனுக்கு, வேலைக்கும் போக மாட்டேங்கிறான்.
ஏதோ நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்து விடுவேன்.
அம்மா அவன் இப்படி இருக்கானேம்மா, ஒரு பொண்ணால இப்படி போய் உக்காந்துருக்கான்.
அந்த அம்மா கையில் நான் பேசிட்டு என் பேத்தி பேரனுங்க இல்லையேன்னு மனக்கவலை. ஒரு பேரனை மட்டும் பார்த்தேன். ஏதோ பார்த்துட்டு இப்போ வந்தேன்.
ஆ
அதான் நினைவு எனக்கு.
ஆ
அம்மா, எந்த நினைவு இல்லாத போனேன் இந்த அம்மா சந்தோஷம் கதியில் மிதக்கிறேன்டா விஜய்.
ஆ ஆ
அம்மா.
என் உயிர் போகும்போது கூட விஜய் கருணா கருணா விஜய் விஜய்ன்னு சொல்லுதான். எப்படியாவது என் பக்கம் வராம நான் போய் சேர்ந்தேன். என் பேத்திங்க என் பேரன் நினச்சி என் உயிர் போயிடுச்சு.
அம்மா உன் பேத்தி நல்லா இருப்பாளாம்மா?
என் பேத்தி நல்லபடியாக வாழ வைக்கிறேம்மா.
அம்மா அவன் இப்படி இருக்கானே, புத்தி இல்லாம அவ மனசை மாத்துமா.
ஏதோ மனசு மாற்றி நான் நிம்மதியோடு இருக்க வைக்கிறேன். ஒரு நாளைக்கு நம்ம கருத்து கொண்டு வா, கொண்டு வந்தீங்கன்னா நான் பார்த்து அந்த அம்மா கையில் சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணி அவளுக்கு கவுன்சிலிங் கொடுப்பேன்.
சரிம்மா. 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 சரிம்மா.
புரியுதா இல்லையா?
புரியுதுமா.
எல்லாருக்குமே என் பெரிய பொண்ணு, என் சின்ன பொண்ணு, அம்மா,
சரிம்மா. சரிம்மா. மா.
என் பெரிய பொண்ணு, அம்மா, என் சின்ன பொண்ணு,
என்னம்மா? அம்மா. மா சொல்லுமா.
நிம்மதி வேணும்னா என்னை தேடி வாங்க.
சரிம்மா.
இது பிரகாரம் சந்தோஷமாக இருக்க வைக்கிற என் பேத்தி பேரங்களை கல்வி செல்வத்தின் பிரகாரம் நிம்மதி கண்டு சந்தோஷமாக வாழ வைக்கிறேன்.
சரிம்மா. சரிம்மா. சரிம்மா.
கருணா, கருணா, உன் பஞ்சத்துக்கு எங்களை உசரம் நடந்துக்கு. ஏதோ உன் பஞ்சத்துக்கு எங்களை உசரம் நடந்து.
ஏம்மா உன் மருமகனை கூப்பிடாம இருக்க?
என் மருமகளை நான் கூப்பிடுவேன், இப்போ கூட மாட்டேன், அப்புறமா கூப்பிடுறேன்.
எல்லாத்துக்கிட்டையும் கூப்பிட்டியே. ஆ ஆ
ஏதோ என்னுடைய தலையெழுத்தா விதிவிலக்கண்டா மங்களத்தை மனம் முடிச்சியும் காரை ரெண்டாக கட்டியும் நிம்மதி இல்லை கருணா.
ஆ ஆ ம் ம்.
ஏதோ
என் மருமகனை என்ன பண்ணாரு? ஏன் உன் பெரிய மருமகனை கூப்பிடாம இருக்க?
என் பெரிய மருமக தான் வந்திருக்காங்களே, வந்திருக்காங்களே என் பெரிய மருமகன்.
ஆ யாரும்மா?
ஏதோ என் பெரிய மருமகனை பார்த்துட்டேனே.
ஆ பாத்தியா?
ஆமாம், பாப்பா தான் இருக்கேண்ணா.
ஆ ஆ
என் பெரிய மருமகன், மகனே, மாப்பிள்ளை, மாப்பிள்ளை,
ம். அவர் வரலையேம்மா. அவரை நீ ஏன் கூப்பிடலன்னு கேட்டேன்.
மாப்பிள்ளை,
அவரை ஏன் நீ கூப்பிடல?
கூப்பிட்டு இருப்பேன்.
ஆ
ஆனால் இப்போ வந்துருக்கணும் மட்டும் தான் நான் கூப்பிடுவேன்.
ஆ
எனக்கு என் மாப்பிள்ளெல்லாம் கூப்பிட்டு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னா என் பிள்ளை தான்.
ம் ம் ம்
இதை வேப்பிலையா மந்திரம் போட்டு சந்தோஷம் இல்லாத இதில் பண்ணி வேதனை வச்சுட்டா.
ம் ம். எந்த மவ?
இதான் என் ரெண்டாவது மருமக வந்தாலே கருணாக்கு இந்த மருமக.
ஆ ஆ ஆ
அப்பா, இதை நிம்மதி தேடி தரேன், சந்தோஷமாக இருக்க வைக்கிறேன்.
ம் ம்
நான் யார் கையில் வரணும்னு நினச்சிக்கோ, அவன் கையிலே வந்துட்டேன்.
ம் ம்
நாங்களே பார்த்தா கொள்ளாதீங்கடா, நான் வேப்ப மரத்தை சொல்லிட்டு வரேங்க.
ஆ சரிம்மா.
ஏதோ பிரகாரம் என்ன கொள்ளாதீங்க.
சரிம்மா.
கொன்னீங்கன்னா நிம்மதி போயிடும்.
ம் ம்.
வா வா
சரிம்மா.
அம்மா சொல்லுமா.
கருணா, கருணா, வா,
அம்மா. அம்மா சொல்லுமா.
வரட்டுமா இந்த அம்மா?
அம்மா, கோபிக்கு நல்ல புத்தியை கொடுமா.
கோபிக்கு நல்லா புத்தி கொடுக்குறேன்.
ஆ
ஏதோ என் பெரிய பையனுக்கு நல்லா புத்தி தரேன், என் மருமகளுக்கு நல்லா புத்தி தந்து அவளை சேர்த்து வச்சு இதை நிம்மதி படுத்த
ஆ. அவளுக்கு சேர்த்து வைம்மா, பெரிய மருமகளை. ஆ. பிள்ளைங்களுக்காக சேர்த்து வை. பிள்ளைங்களுக்காக சேர்த்து வைம்மா.
அவங்க பிள்ளைங்களோட வாழட்டும்மா, சேர்த்து வைம்மா அவங்க ரெண்டு பேத்தையும்.
சேர்த்து வைக்கிறேன்.
அம்மா. அம்மா.
வா
அம்மா, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேம்மா.
அப்பா, அந்த கஷ்டத்தெல்லாம் நான் தீர்றதுக்கு ஒரு வழி பண்ணுறேன். நீ அப்பா, அப்பா, அப்பா,
ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேம்மா.
ஆ
அம்மா.
அப்பா,
ஆ.
அம்மா சொல்லுமா.
கருணா, விஜய்,
அம்மா சொல்லுமா.
அம்மா சொல்லுமா.
அப்பா, நான் போயிட்டு வரட்டுமா?
ஏமாம்மா?
அப்பா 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 அம்மா
அம்மா.
அம்மா சொல்லுமா.
அம்மா சரி பண்ண அம்மா எனக்கு உசார் எனக்கு.
அம்மா அம்மா நானாம்மா?
ஆமாம்.
என்னாச்சும்மா எனக்கு?
வராம
அம்மா.
அடுத்த உதவுறாப்புல.
ஆ
எங்கள் சொந்த பந்தம்லாம் நாங்கள் கூட்டு என் பையனுக்கு மாமனுக்கு மண்ணு கொடுத்துருக்குறோம்.
ஆ ஆ
சொந்தத்திலே வேண்டாமா.
சரிம்மா, முடிச்சு விட்றேம்மா நான்.
நான் முடிச்சு வைக்கிறேன்.
ஆ
விஜய் அப்பா
என்னம்மா?
கருணா
அம்மா சொல்லுமா.
கோவம் இருந்தா திட்டி விடு.
அம்மா, எனக்கு என்னம்மா கோவம்? கோவம் ஒன்றும்
அவன் கஷ்டத்திலே இருக்கேங்கிறாம்மா, கஷ்டத்திலே இருக்கேங்கிறான்.
அந்த கஷ்டத்தான் போக்கணும்.
கஷ்டத்தை போக வைங்கம்மா. அவனுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்து அவனுக்கு ஒரு நல்ல துணையை தேர்ந்து விடணுமா. அவன் என்ன பண்ணுவான்னு தெரியல கடைசி காலத்துல.
நீ பார்த்த தானம்மா, நீ பார்த்த.
எல்லாம் அனாதையா தத்தளிக்கணுமா, யாருமே இல்லை ஆதரிக்க.
எல்லாருமே நான் வந்து போயிட்டேன்.
நீ சொல்லிதானே கல்யாணம் பண்ணி பண்ண. நான் பாட்டுக்கு கல்யாணம் வந்தேன். வேலை ஒன்று வீடு ஒன்று இல்லை.
வா நமக்கு இது ஒன்றும் கெடுக்கணும்னு நினச்சேன்.
இல்லை.
அந்த அம்மா தான் நமக்கு கெடுத்தா கூட உனக்கு இருக்க முடியாது அந்த அம்மா.
ம் நீ எங்களோட இருக்கிறல்லம்மா, எங்கள் 7 பேர்த்தோட 7 பிள்ளைய பெற்றுட்டு நீ போயிட்ட நிம்மதியா.
இருக்கிறேன்.
நாங்கள் எவ்வளோ தடுமாறுறோம் தெரியுமா?
இருக்கிறேன். எனக்கு 7 பிள்ளைன்னா எனக்கு தெரியும்.
ஆ
7 பிள்ளைன்னு எனக்கு தெரியாது.
ம்
வடிகிறியே அப்படியே வடிகிறியே வடிகிறியே என் பிள்ளை மேலே.
ஆ ஆ ஆ
நிம்மதி வேணும்னா என்ன தேடி வாங்க.
ஆ வரம்மா வரம்மா, எங்களை எல்லாத்தையும் நீ தாம்மா பார்த்துக்கணும்.
பக்கத்தில் இந்த பக்கத்துலேயே இருக்கேன்.
ஆ
அந்த மஞ்சள் பிரித்து கட்டி அந்த மஞ்சள் தோடு போட்டு.
ஆ கர்ணா விஜய்க்கு நல்லபடியாக ஒரு நல்ல பொண்ணு பார்த்து கொடுக்குற, உனக்கு நல்ல மருமகளை கொடுக்குற.
அப்பா கர்ணா வரட்டுமாடா?
அம்மா, அம்மா சொல்லுமா. அம்மா, ஒரே ஒன்றுமா.
வரட்டுமாம்மா? மா
அம்மா
மா மா சரிம்மா, நீ பத்திரமா இரு, நல்லா இருமா.
வரட்டுமா? போயிருமா. அப்பா என் நண்பன்
எங்களை நல்லா பார்த்துக்கோ, உன்னை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். தெய்வமா வந்து எங்களை நல்ல வழி நடத்துமா.
கூடயே இருமா. இருக்கும்பா விஜய்.
அம்மா.
ஜெய் ஜெய் கருணா மகா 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 மகா.
அம்மா. ஏண்டா?
மா.
No.
டேய் கண்ணா.